வல்லக்கோட்டை முருகன் கோவில் கும்பாபிஷேகத்தில் அதிகாரிகளால் தடுக்கப்பட்ட செல்வப்பெருந்தகை தற்பொழுது அதிகாரிகளால் தடுக்கப்பட்டிருக்கிறார். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ரமேஷ் இணைப்பில் இருக்கிறார். ரமேஷ், வணக்கம். அங்குள்ள நிலவரம் என்ன, முழு விவரங்கள்?
வணக்கம். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த வல்லக்கோட்டை பகுதியில் உள்ள பிரசித்தி பெற்ற வல்லக்கோட்டை அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் 4 ஆண்டுகள் புனரமைப்பு பணிகள் முடிவுற்று தற்போது 17 ஆண்டுகளுக்கு பிறகு கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இதில் தமிழகம் மட்டுமின்றி பல்வேறு மாநிலத்திலிருந்து பக்தர்கள் கலந்து கொண்டு அரோகரா அரோகரா முழக்கத்துடன் முருக பெருமானை வணங்கினர். இந்நிலையில் மூலவர் விமானத்தில் புனித நீர் ஊற்றுவதற்கு முன்பே தெலுங்கானா முன்னாள் ஆளுநர் பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் மேலே சென்றுவிட்டார். ஆனால் ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற உறுப்பினரும் தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவருமான செல்வ பெருந்தகையை அறநிலைத்துறை அதிகாரிகள் தடுத்து நிறுத்தினர். இதனால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. அதன் பின்னர் மேலே அனுமதித்தனர். சிறிது நேரம் இருக்கின்றால் செல்வப்பெருந்தகை மேலே அனுமதித்தார். மேலும் புனித நீர் ஊற்றுவதற்கு முன்பு கொடியை கூட சட்டமன்ற உறுப்பினர் தராமல் அறநிலைத்துறை அதிகாரியை கொடியை அசைத்தனர். இது குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய செல்வப்பெருந்தகை 2000 ஆண்டுகளாக இந்த பிரச்சனை இருந்து வருகிறது என்றும் அறநிலைத்துறை அதிகாரிகள் முறையான திட்டமிடல் இல்லாமல் இந்த விழாவை நடத்தியுள்ளனர் என்றும் கடைசியில் நான் இறைவனை கூட தரிசிக்காமல் செல்கிறேன் என்றும் மன வருத்தத்துடன் தெரிவித்தார். சொல்லுங்க.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்.
திருச்செந்தூர்ல லட்சக்கணக்கான மக்கள் கலந்துக்கிறாங்க. அங்க அதிகாரிகள் அமைச்சர் மேற்பார்வையில பிரமாதம் நடந்ததுக்கு நம்முடைய மாண்புமிகு அறநிலைத்துறை அமைச்சர் ரொம்ப சிறப்பாக செயல்பட்டு இருக்காங்க. அதிகாரிகள் வந்து இன்னைக்கு நிலையில வந்து ரொம்ப மெத்தன போக்கை கடைபிடிச்சிருக்காங்க. யாரு யாரை கட்டுப்படுத்துறது, எங்க போறதுன்னு தெரியல. ஒரு பாதுகாப்பு இல்லாத நிலையில தான் இன்னைக்கு இறைவன் அருளால் நல்ல மாதிரி முடிஞ்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் செம்மைப்படுத்தி இருக்கலாம். அதான் என்னுடைய பார்வை.
இல்ல, உங்களை கூட தடுத்து நிறுத்துறதை பார்த்தோம்னா, உங்களை கூட தடுத்து உங்களுக்கு முறையான வரவேற்பு கொடுக்கல, எதுவும் கொடி கூட வந்து ஒரு மக்கள் பிரதிநிதி காட்டணும்னு இருந்தது, நீங்க கூட காட்டல. அது எப்படி?
அது 2000 ஆண்டுகளா அந்த பிரச்சனை இருக்கு. இன்னைக்கு ஓவர் நைட்ல தீர்த்துட முடியாது. அவர் அதிகாரியே செய்யணும்னு நினைக்கிறாங்க. நாங்க மக்களோட மக்களா நின்று பார்த்துட்டு வந்தோம். ஏன்னா நாம ஏதாவது சொல்லி ஒரு நல்ல ஆட்சிக்கு 24 மணி நேரம் ஒழுக்கின்ற மாண்பு முதலமைச்சருடைய நற்பெயருக்கோ, இந்த அறநிலையத்துறை பக்தி இயக்கத்தை விட நல்லா சிறப்பா செயல்படுற மாண்புமிகு அமைச்சருக்கோ எந்த வித களங்கமும் வந்துடக்கூடாதுன்னா நான் பக்தரோட பக்தரா பத்தோட பதினொன்று நின்று பார்த்தா இறைவன் கூட பார்க்க முடியல, இருந்தாலும் எல்லோரும் பார்த்துட்டு வாங்க அப்படின்ட்டு நான் இப்போ குன்றத்தூருக்கு போயிட்டு இருக்கேன். அதிகாரிகள் இன்னும் கொஞ்சம் தங்களை வந்து அதிகாரிகள் நினைச்சுக்கணும். அதிகாரிகள் அதிகாரிகளா இருக்கணும். பிரச்சனை அதுதான்.
தமிழிசை மட்டும் மேல அனுமதிக்கல, உங்களை வந்து தடுத்து நிறுத்திருக்காங்க.
எனக்கு
பாஜக தெலுங்கானா முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் முதல்ல அனுமதிச்சாங்க, உங்களை மட்டும் தடுத்து நிறுத்தினாங்க. அதுக்காக
தெரியல, அவங்களதான் அதிகாரிகள் தான் கேட்கணும், ஏன் தடுத்து நிறுத்தினாங்க, ஏன் அனுமதிக்கலன்னு. ஒருவேளை தெலுங்கானா முன்னாள் ஆளுநருக்கு மரியாதை கொடுக்கணும், சட்டமன்ற உறுப்பினர் பின்னாடி நிக்கிறதுலாம் நினைச்சாங்களா தெரியல. ரைட், எனிவே பக்தர்கள் மகிழ்ச்சியா இருந்தா பரவாயில்ல, மகிழ்ச்சி தான் எனக்கு. ரைட்.
குடமுழுக்கு விழா சிறப்பாக நடந்துச்சு, வாழ்த்துக்கள். திருச்செந்தூர்ல லட்சக்கணக்கான மக்கள் கலந்துக்கிறாங்க. அங்க அதிகாரிகள் அமைச்சர் மேற்பார்வையில பிரமாதம் நடந்ததுக்கு நம்முடைய மாண்புமிகு அறநிலைத்துறை அமைச்சர் ரொம்ப சிறப்பாக செயல்பட்டு இருக்காங்க. அதிகாரிகள் வந்து இன்னைக்கு நிலையில வந்து ரொம்ப மெத்தன போக்கை கடைபிடிச்சிருக்காங்க. யாரு யாரை கட்டுப்படுத்துறது, எங்க போறதுன்னு தெரியல. ஒரு பாதுகாப்பு இல்லாத நிலையில தான் இன்னைக்கு இறைவன் அருளால் நல்ல மாதிரி முடிஞ்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் செம்மைப்படுத்தி இருக்கலாம். அதான் என்னுடைய பார்வை.
இல்ல, உங்களை கூட தடுத்து நிறுத்துறதை பார்த்தோமா, உங்களை கூட தடுத்து உங்களுக்கு முறையான வரவேற்பு கொடுக்கல, எதுவும் கொடி கூட வந்து ஒரு மக்கள் பிரதிநிதி காட்டணும்னு இருந்தது, நீங்க கூட காட்டல. அதை எப்படி
அது 2000 ஆண்டுகளா அந்த பிரச்சனை இருக்கு. இன்னைக்கு ஓவர் நைட்ல தீர்த்துட முடியாது. அவர் அதிகாரியே செய்யணும்னு நினைக்கிறாங்க. நாங்க மக்களோட மக்களா நின்று பார்த்துட்டு வந்தோம். ஏன்னா நாம ஏதாவது சொல்லி ஒரு நல்ல ஆட்சிக்கு 24 மணி நேரம் ஒழுங்கின்ற மாண்பு முதலமைச்சருடைய நற்பெயருக்கோ, இந்த அறநிலையத்துறை பக்தி இயக்கத்தை விட நல்லா சிறப்பா செயல்படுற மாண்புமிகு அமைச்சருக்கோ எந்த வித களங்கமும் வந்துடக்கூடாதுன்னா நான் பக்தரோட பக்தரா பத்தோட பதினொன்று நின்று வந்தா இறைவன் கூட பார்க்க முடியல, இருந்தாலும் எல்லோரும் பார்த்துட்டு வாங்க அப்படின்ட்டு நான் இப்போ குன்றத்தூருக்கு போயிட்டு இருக்கேன். அதிகாரிகள் இன்னும் கொஞ்சம் தங்களை வந்து அதிகாரிகள் நினைச்சுக்கணும். அதிகாரிகள் அதிகாரிகளா இருக்கணும். பிரச்சனை அதுதான்.
தமிழிசை மட்டும் மேல அனுமதிக்கல, உங்களை வந்து தடுத்து நிறுத்திருக்காங்க.
எதுக்கு
பாஜக தெலுங்கானா முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் முதல்ல அனுமதிச்சிட்டாங்க, உங்களை மட்டும் தடுத்து நிறுத்தினாங்க. அதுக்காக
தெரியல, அவங்களதான் அதிகாரிகள் தான் கேட்கணும், ஏன் தடுத்து நிறுத்தினாங்க, ஏன் அனுமதிக்கலன்னு. ஒருவேளை தெலுங்கானா முன்னாள் ஆளுநருக்கு மரியாதை கொடுக்கணும், சட்டமன்ற உறுப்பினர் பின்னாடி நிற்கிறதுலாம் நினைச்சாங்களா தெரியல. ரைட், எனிவே பக்தர்கள் மகிழ்ச்சியா இருந்தா பரவாயில்ல, மகிழ்ச்சி தான் எனக்கு. ரைட்.
சரி.